Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கொங்கு ஸ்டைலில் ஒரு கொள்ளு கடையலும் அது கூடவே கொள்ளு ரசமும் செய்ய போகிறோம். இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. கோயம்புத்தூர் சைட்லாம் பார்த்திங்கன்னா வாரம் வாரம் சனிக்கிழமை வந்து இந்த கொள்ளு கடையல் இந்த கொள்ளு ரசம் தான் இருக்கும். வாங்க இப்போ நம்ம அந்த கொள்ளு கடையலும் கூடவே கொள்ளு ரசமும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இப்போ ஒரு கிளாஸ் கொள்ளு எடுத்துருக்கிறேன். இதை வந்து அப்படியே நம்ம வந்து கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். நான் லைட்டாக வறுத்துட்டு எடுத்துக்க போகிறேன். வறுத்துட்டு செய்யும் போது கொள்ளு இன்னும் நல்லா வாசனையே நல்லாயிருக்கும். அதனால் லைட்டாக வறுத்துக்கோங்க. எண்ணெய்லாம் எதுவுமே விட வேண்டாம், அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணால் போதும். ஒரு பழமொழி உண்டு தெரியுமா, இளைச்சவனுக்கு எள்ளு கொளுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அதான் அதாவது நல்லா கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்க வந்து இந்த கொள்ளு வாரத்துக்கு ஒரு நாள் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. உடம்புல இருக்கிற அதிகப்படியான ஃபேட்டு கொலஸ்ட்ரால் எல்லாமே வந்து நல்லா கரைஞ்சி வந்துடும். அதனால் வாரத்துக்கு ஒரு நாள் இதை சேர்த்துக்கோங்க. கொள்ளு வச்சு நம்ம வந்து சட்னி செய்யலாம், இந்த மாதிரி கடையல் ரசம் எல்லாமே செய்யலாம், நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து கொள்ளு தோசை போட்டிருக்கிறேன், அதோட லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். அது லைட்டாக பொரிஞ்சு வரும். பொரிஞ்சு வந்தோடனே அப்படியே நம்ம எடுத்துடலாம். இதை மா மழை மேகமாக தான் இருக்குது. ஆனால் பாருங்கள் எப்படி வேர்த்து வழிஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். வெயிலே இல்லை, சுத்தமாக வெயில் இல்லை, ஆனால் குமுறிட்டு இருக்குது. உங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். வெதர்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். மழை பெய்யுதா வெயில் அடிக்குதா என்னன்னு சொல்லுங்கள். இங்கே சாதம் வெந்துட்டுருக்குது, மட்டை அரிசி சாதம். பாருங்கள் கலரே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இங்கே வந்து வெடிச்சிடுச்சு. இப்போ நான் இதை எடுக்கிறேன். கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். கழுவிட்டு வந்துடுறேன். இதில் பார்த்திங்கன்னா கல்லெல்லாம் எதுவுமே இல்லாமல் பார்த்து எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் நயமாக இருக்கிறத எடுத்துருக்கிறேன், அதனால் வந்து எதுவுமே இல்லை. சிலது பார்த்திங்கன்னா கல் தூசிலாம் இருக்கும், அதனால் அதெல்லாம் பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டேன், குக்கரில் சேர்த்துக்கலாம். அதாவது இது பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் பக்கம் இது வந்து வாரத்துக்கு ஒரு நாள் சனிக்கிழமை இது கண்டிப்பாக கம்பல்சரி எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்கிறாங்களா. அதே மாதிரி நாகர்கோவில் சைட்லாம் பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் சனிக்கிழமை வந்து உளுந்து சாதம் கண்டிப்பாக இருக்கும். அதை வந்து கண்டிப்பாக கம்பல்சரி அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துட்டு நம்ம வந்து சனிக்கிழமை ஆச்சுன்னா உளுந்து சாதம், சனிக்கிழமை ஆச்சுன்னா கடையல், அதாவது கொள்ளு கடையல் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்துடுவோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸை வந்து நம்மளும் அதே மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு நாளை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இந்த நாள்னால் இந்த இது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. நம்ம கம்பல்சரி கொண்டு வந்துட்டு வச்சுக்கோங்களேன், வாரத்துக்கு ஒரு நாள் கொள்ளு வந்து நம்ம உடம்புல சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி உளுந்து சாதம்னா உளுந்து கண்டிப்பாக நம்ம உடம்புல சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அது பார்த்திங்கன்னா உளுந்து சாதம் வச்சுட்டு எள்ளு துவையல் வைப்பாங்க.
ஸோ வந்து ப்ரோட்டீனும் கிடைக்கும், நமக்கு வந்து எள்ளில் வந்து அயனும் இருக்கும், ரெண்டுமே பேலன்ஸ் ஆகிக்கும் பார்த்தீங்களா. அதெல்லாம் க அந்த பாரம்பரியமாக அது வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். சரி, இப்போ இதில் வந்து உங்கள் ஊர் சைடில் அந்த மாதிரி ஏதாவது வாரம் வாரம் ஏதாவது ஒரு நாளுக்கு வந்து இந்த ரெசிபி செய்வோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது நீங்கள் உங்கள் ஊர் பக்கம் என்ன இருக்குதுன்னு சொல்லி கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ வந்து மூணு தக்காளி எடுத்துக்கிறேன். நல்ல பெரிய பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு வத்தல், ரெண்டு பச்சை மிளகாய் இதையும் போட்டுட்டு தண்ணி வந்து ஒரு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரசத்துக்கு சேர்த்தே நான் எடுத்துக்கிறேன். இந்த கொள்ளு வெந்த தண்ணியை வச்சு தான் நம்ம ரசத்துக்கு எடுத்துக்க போகிறோம். இது இப்படி இருக்கட்டும், நம்ம குக்கரில் வச்சு வேக வச்சுக்கலாம். உப்புலாம் எதுவுமே இப்போ சேர்க்க வேண்டாம், லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு விசில் ஹையில் இருக்கட்டும், அப்படியே நல்லா வேகட்டும். குக்கர் விசில் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம கடையிலுக்கு வந்து சில பொருள் மட்டும் அரைச்சிக்கலாம். இங்கே ஒரு ஸ்பூன் மல்லி எடுத்துருக்கிறேன், ஒரு அரை ஸ்பூன் சீரகம். இது ரெண்டுத்தையும் அப்படியே ஒன்று ரெண்டாக நுணுக்கிக்கலாம். இந்த மல்லியும் சீரகம் இந்த மாதிரி நுணுக்கி சேர்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்படி உங்களுக்கு அரைக்க முடியலன்னா நீங்கள் வந்து மிக்சியில் கூட போட்டு பொடி பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நுணுக்கிக்கோங்க, இப்படி இருக்கணும். இப்போ நம்ம கடையிலுக்கு தாளிச்சிக்கலாம். இங்கே கடையில் தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒவ்வொன்றா போட்டு தாளிச்சிக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தான் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு பத்து சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும். கடையிலுக்கு வந்து கடு கடுகு உளுந்தம் பருப்புலாம் போட்டு தாளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு நாலஞ்சு பல் பூண்டு பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன், அதை சேர்த்துட்டு கூடவே ஒரு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சோம்ல மல்லி சீரகம் அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வேக வச்சு எடுத்தாச்சு. நம்ம மூணு தக்காளி போட்டோம்ல, அதில் ரெண்டு தக்காளியை தனியாக எடுத்துக்கிறேன். தண்ணியை தனியாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொள்ளு வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இதை வந்து நம்ம ரசத்துக்கு அரைச்சி ஊற்றலாம். அரைச்சி ஊற்றும் போது நல்லாயிருக்கும். இதில் இங்கே கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த புளியை வந்து ரசத்துக்கு ஊற்றிடுறேன். இந்த தண்ணியிலே ஊற்றி விட்டுறலாம். கொள்ளு பாருங்கள் நல்லா வெந்திருக்குது. இந்த மாதிரி நல்லா வேகணும். இப்போ இதை வந்து நம்ம கடையிறதுக்கு சட்டியில் அப்படியே நான் அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை நம்ம எடுத்து வச்சோம்ல அந்த தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு ஏன்னா கொதிக்க விட போகிறேன் கொஞ்சம். இந்த அளவு தண்ணி போதும். இங்கே நம்ம வதக்கி எடுத்து வச்சோம்ல வெங்காயம் பூண்டு அதை இதில் சேர்த்துக்கிறேன்.
இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். ஏன்னா நம்ம வந்து மல்லி சீரகம்லாம் போட்டிருக்கிறோம்ல, அதனால் இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இது கூடவே நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். இன்னும் நம்ம உப்பு சேர்க்கல, உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம இதை கடைஞ்சிக்கலாம். உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் காரம் ஒரு ரெண்டு பச்சை மிளகா கூட கூட சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு பச்சை மிளகா ரெண்டு வத்தல் சேர்த்துருக்குறேன். அப்புறம் தாளிக்கும் போது ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்குறேன்.
A few minutes later.
இப்போ நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வரணும். இப்போ இதை ஆஃப் பண்ணிக்கிறேன். இதை நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம், இல்லைன்னா வந்து இந்த மாதிரி மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம், இல்லைன்னா வந்து மேஷர் இருக்குல்ல அதை வச்சு கூட நம்ம வந்து மேஷ் பண்ணிக்கலாம். நான் மண் சட்டியில் மத்து வச்சு தான் கடைய போகிறேன். இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் கடைஞ்சிக்கலாம். இங்கே கடையில் கடைஞ்சாச்சு. இந்த அளவு கடைஞ்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக கடையக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக திரி திரியாக இருக்கணும். அப்போ தான் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கொள்ளு ரசத்துக்கு ரசப்பொடி அரைச்சிக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், ஒரு நாலு பல் பூண்டு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, கூடவே கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். நான் பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா வேணாம்னு நினச்சிங்கன்னா வத்தல் கூட சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். இது அரைக்கும் போதே நம்ம இது கூட ஒரு ஸ்பூன் கொள்ளு தனியாக எடுத்து வச்சோம்ல, அதையும் சேர்த்து அரைச்சிக்கிறேன். ஒரு திக்னஸ் கிடைக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொள்ளு வாசத்தோடு நல்லாயிருக்கும். இப்போ ரசத்துக்கு அரைச்சிக்கலாம். புளி வந்து கொஞ்சமாக ஒரு லெமன் சைஸு புளி, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ புளிப்பு அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்சதும் சேர்த்துக்கிறேன். இதில் நல்லா வாசனையாக இருக்குது, ஜம்முன்னு அந்த தண்ணி அவ்வளோ வாசனையாக இருக்குது. இது கூடவே உப்பு, இது கூடவே அரை ஸ்பூன் ரசப்பொடி சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன், திக்காக இருக்குது. அவ்வளோதான். இப்போ நம்ம ரசத்துக்கு தாளிச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு உளுந்தம்பருப்பு. ரசத்துக்கு நம்ம நார்மலாக எப்படி தாளிப்போமோ அதே மாதிரி தான் தாளிக்கணும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மூணு மிளகு, சீரகம், பெருங்காயம், மிளகா வத்தல், ரெண்டு மிளகா வத்தல் கிள்ளி வச்சுருக்கிறேன். கூடவே கருவேப்பிலை. தாளித்ததை ரசத்தில் அப்படியே கொட்டிக்கிறேன்.
நுர பொங்கி வரணும், அந்த அளவுக்கு அப்படியே கொதிக்க வைக்கலாம். ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது, லைட்டாக நுர பொங்கி வந்தால் போதும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. மல்லியில் போட்டுக்கிறேன். நுர பொங்கி வரணும், அது வரைக்கும் இருக்கட்டும். நுர பொங்கி வருது பாருங்கள், இந்த அளவுக்கு வரணும். ரொம்ப கொதிக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நுர பொங்கி வரும்போது ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு கொள்ளு ரசம் ரெடி. இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு சொல்லி பார்க்கலாம். சூடான சோறு, இங்கே மணத்தக்காளி கீரை பொரியல், இது கொள்ளு கடையல், வடகம், கொள்ளு ரசம், நெய். நெய் வந்து லாஸ்ட் ஆகிடுச்சு, அதனால் உருக்கி ஒரு கிண்ணத்தில் எடுத்து ஊற்றிருக்கிறேன். இப்போ நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். கீரை பொரியல், வடகம். இந்த அரிசி சாப்பிட்டுட்டு இப்போ சாதாரண வெள்ளை அரிசி சாப்பிட்றதுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இங்கே கடையல், கொள்ளு கடையல் வச்சு நெய் ஊற்றி சாப்பிடணும். நெய் ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். இது வந்து இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். அந்த கடையில் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குது. கார சாரமாக செமையாக இருக்குது. இந்த ரசமும் அப்படியே ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம் ஒரு பக்கம். இது சும்மா கூட சூப்பு மாதிரி குடிக்கலாம். அட்டகாசமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த கீரை கூட இந்த துவையல் அப்படியே வச்சு அந்த கடையில் தொட்டு சாப்பிடும் போது அவ்வளோ நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி தான். ஒரே நாளில் வந்து நீங்கள் கொள்ளு துவையிலையும் வச்சிடலாம், அதாவது கொள்ளு கடையிலும் செஞ்சிடலாம், ரசமும் ஒரே இதில் செஞ்சிடலாம். லஞ்சு முடிஞ்சிடும், ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த கொள்ளு கடையில் கொள்ளு ரசம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.